சரி சார் அப்படி விடுறதல்ல தென்னை நாளை எதிர்ப்பு போராட்டத்தை இன்னுயிரி அந்த தியாக மரபு தமிழர்கள் நாகியத்தியில் ஏழாம் ஆண்டு வீரவணக்கத்தை செலுத்தினோம் இந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் கேட்க விரும்புகிறோம் நீதியரசர் ஆணையம் அறிக்கை இரண்டு ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பும் இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசின் தலைவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த துப்பாக்கி சூடுக்கு காரணமான எவராக இருந்தாலும் எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து தண்டனை வழங்குவோம் என்று மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார்கள் ஆணையம் அறிக்கை கொடுத்து யார் யார் இந்த துப்பாக்கி சூடுக்கு காரணம் இது குறை வழக்காக மாற்றப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்தும் இன்றைய வரைக்கும் தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை மாறாக ஆதரவாளர்கள் கொடுக்கின்ற மனுவே நம்முடைய மண்புமிகு நாடாளுமன்றத்திற்கு கனிமொழி அவர் இல்லத்தில் அனுமதித்து வாங்கக்கூடிய காட்சியெல்லாம் நாம் பார்க்கலாம் அப்படியானால் இந்த ஆலை தொடர்பு அரசு என்ன நிலைப்பாடு எடுத்தது என்பதை நாட்டு மக்களுக்கு விளக்க வேண்டும் இந்த நாசகார ஸ்டெர்லைட் ஆலையை முற்றிலும் பிரித்து இந்த முத்துநகர் மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதுதான் நாட்டு மக்களுடைய கோரிக்கை அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் இல்லையானால் மீண்டும் ஒரு போராட்டத்திற்கு வழிவகுக்கிற வேலையை தமிழ்நாடு செய்கிறோம் என்று